அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலத்தாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எல்லோரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பெருங்கிருபையினால் கண்ணியமான ஒரு மாதத்தை அடைந்து அதனுடைய கடைசி நாட்களிலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த மாதத்தை நல்ல முறையில் யாரெல்லாம் கழித்தார்களோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் பட்டியலில் எம் எல்லோரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோட இன்றைக்கும் நாளையும் இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல இஃப்தார் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. இன்றைய இந்த இஃப்தார் அமர்வில் முக்கியமான சில செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு ஆசைப்படுறேன். அதாவது அல்லாஹு தாலா எங்களுக்கு நிறைய நியமத்துக்களை, அருள்கள் அல்லாஹ் சொரிந்திருக்கிறான். விசாலமான அருட்கொடைகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த அருட்கொடைகள் அல்லாஹு தாலா அவன் அவன் அடியார்களில் விரும்புகிறவங்களை தெரிவு செய்து அல்லாஹ் பல்வேறுபட்ட அருள்கள் எல்லாம் கொடுக்கிறான். சிலருக்கு அல்லாஹு தாலா பணத்தை அருளாக கொடுக்கிறான், சிலருக்கு அல்லாஹு தாலா குழந்தைகள் அருளாக கொடுக்கிறான், சிலருக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை மிகப்பெரிய அருளாக கொடுக்கிறான், சிலருக்கு அல்லாஹு தாலா கல்வி அருளாக கொடுக்கிறான். இப்படி அல்லாஹு தாலா பல்வேறுபட்ட அருள்கள் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் கொடுக்குறான். ஆரோக்கியம் அருள், இப்படி நிறைய அருள்கள் அல்லாஹு தாலா இந்த பூமியில் மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்குறான். இதில் நாமெல்லாம் எந்தெந்த அருள்களை பெற்றிருக்கிறோமோ அதை உங்களோட உங்களோட உள்ளங்கள் சாட்சி சொல்லும். சுபஹானல்லாஹ், இன்றைக்கு நிறைய மக்கள் நீங்கள் பார்க்குறீங்க, அதாவது அல்லாஹ்வுடைய அந்த பிரமாண்டமான அருள்களை அனுபவிச்சு கொண்டு அந்த அருள்களுக்கு நன்றி மறந்து வாழ்றதை நாங்கள் பார்க்குறோம். அல்லாஹ்வோட அருள்களை அனுபவிச்சு கொண்டு ரப்புக்கு நன்றி மறந்து வாழ்றதை நாங்கள் பார்க்குறோம். இருந்தாலும் அல்லாஹு தாலா குறைக்காம கொடுத்து கொண்டு தான் நிற்கிறான். இருந்தாலும் அல்லாஹு தாலா குறைக்காம கொடுத்து கொண்டு தான் நிற்கிறான். ஃபிரௌனுக்கும் அல்லாஹ் கொடுத்தான், காரூனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தான், இனி இல்லைன்ற அளவுக்கு அல்லாஹு தாலா அள்ளி கொடுத்தான். அல்லாஹு தாலா நன்றி செலுத்தி அருள் அடியார்களையும் பேசுகிறான், நன்றி மறந்தவங்களையும் அல்லாஹ் பேசுகிறான். இதில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்னு சொன்னால் சூரா சப என்ற ஒரு சூரா இருக்கிற குர்ஆன்ல உங்களோட சிந்தனை ஒருமுகப்படுத்தி கேளுங்க. சூரா சப, சப நாட்டு சம்பந்தமா அல்லாஹ் பேசக்கூடிய அந்த நாட்டு மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையும் அவங்க நிராகரிச்சதால அவங்களுக்கு வந்த வேதனை தண்டனையும் அல்லாஹ் சொல்றான். எப்படி அல்லாஹ் ஆரம்பிக்கிறான்னு பாருங்க ஒரு வசனம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். லக்கத் கான லி சப ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா.
சபை நாட்டு மக்கள் வாழ்ந்த அந்த குடியேற்றத்தில் உங்களுக்கு அழகான அத்தாட்சிகள் இருக்குது. ஆயா சபைன்ற ஒரு நாடு, அந்த நாட்டில் அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு அருள் எல்லாம் கொடுக்குறான். என்ன அருள்னா ஜன்னத்தான் அன்யமீனும் வஷிமால். பாருங்க, ஒரு அழகான ஒரு காட்சியா, அது ஒரு நாடு, அதோட வலப்பக்கம் இடப்பக்கம் ரெண்டு பக்கமும் ரெண்டு தோட்டங்கள். ஜன்னத்தான் அன்யமீனும் வஷிமால், வலது பக்கம் ஒரு தோட்டம், இடது பக்கம் ஒரு தோட்டம், நடுவால பாதை, அழகான ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணி தண்ணி ஓடிக்கொண்டே, நீர் அருவிகள் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒரு அழகான ஒரு காட்சி எல்லாம் சொல்றோம். இப்படி ஒரு அருள் நான் கொடுத்தோம். அதுல கனிகள், அதுல திராட்சை, பேரீச்சை, பல்வேறுபட்ட கனிகளையும் அல்லாஹு தாலா அந்த தோட்டத்துல எல்லாம் ஆக்கி வச்சிருந்தான். அல்லாஹ் சொன்னான், குழு நல்லா சாப்பிடுங்க, மறந்துடாதங்க, வஷ்குருலா நல்லா உண்ணுங்க, தந்த அருக்கொடை நன்றி செலுத்துங்க. பல்தத்தும் தய்யிபத்தும் வரப்புன் கஃபூர். இது ஒரு அழகிய கிராமம், மன்னிக்கும் இரட்சகன். அழகிய கிராமம், சபை நாடு ஒரு அழகிய கிராமம். நீங்க நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு ரெண்டு பக்கத்துல ரெண்டு தோட்டம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தேவையான கனிகளை தருது, தாராளமா தின்னுங்க, குடிங்க, என்ஜாய் பண்ணுங்க, மறந்துடாதங்க, நன்றி செலுத்துங்கன்னு எல்லாம் சொன்னான். பாருங்க, நல்லா திண்டாங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணாங்க, நல்லா குடிச்சாங்க, நல்லா அனுபவிச்சாங்க, அல்லாட வானத்துக்களை பூமிக்கு மேல நல்லா என்ஜாய் பண்ணினாங்க. ஆனா ஒன்று, நன்றி செலுத்த மறந்துட்டாங்க. பழம் ஆறதோ, எப்ப அவங்க நன்றி செலுத்துறத மறந்து புறக்கணிச்சாங்களோ, கணக்கெடுக்காம விட்டாங்களோ, சுப்ஹானல்லாஹ், ஃபஅர்சல்னா அலைஹிம் சைலல் அர் வபத்தல்நாஹும் பிஜன்னத்தைஹிம் தவாத்தா உக்லன் ஹம். பாருங்க, எப்ப நன்றி செலுத்துறத மறந்தோ அப்ப நாங்க என்ன செஞ்சோம் தெரியுமா? அந்த ரெண்டு தோட்டத்தையும் கசப்பும் புளிப்பும் உள்ள தோட்டமாக ஆக்கினோம் என்றார். நல்லா விளங்கினோ தெரியும். எங்க உங்களோட சிந்தனை முள்ளுக்கு இங்க கொடுங்க. சிறப்பான ஒரு நேரம், ஒரு பத்து நிமிஷம் உங்களோட உள்ளங்கள் பத்து மரணிக்கிற வரைக்கும் பதிவாயிக்கும். நல்லா கேளுங்க. ஒரு அழகான ஊரு, ரெண்டு பக்கமும் பிரமாண்டமான பழவர்த்த ஃப்ரூட்ஸ் கனிவர்க்கங்கள் நிரம்பிய ரெண்டு தோட்டம். அல்லாஹ் சொன்னா நல்லா உண்ணுங்க, குடிங்க, பருங்க, என்ஜாய் பண்ணுங்க, எனக்கு நன்றி செலுத்துங்க. அந்த மக்கள் திண்டாங்க, குடிச்சாங்க, உண்ணாங்க, பருகினாங்க, எல்லாம் செஞ்சாங்க, ஒன்றை மறந்துட்டாங்க, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த மறந்தாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், பழம்மா அஅரது, எப்ப அவங்க திண்டேண்டு குடிச்சு கொண்டு உண்டு புசித்து நன்றி செலுத்த மறந்தாங்களோ, ஃபஅர்சல்னா அலைஹிம் சைலல் அர், மிக பிரமாண்டமான வெள்ளப்பிரளயத்தை அனுப்பினோம்.
பெரிய வெள்ளத்தை அனுப்பி இப்ப அல்லாஹ் சொல்றான், வபத்தல்நாஹும் பிஜன்னத்தைஹிம், அந்த ரெண்டு தோட்டங்களையும் நாங்க கசப்பும் புளிப்பும் உள்ள பழங்களாக கனிகளாக ஆக்கினோம். எப்படி முடிக்கிறான் என்றால், வஹல் நுஜாசி இல்லல் கஃபூர், நன்றி மறந்து எனக்கு செய்ய வேண்டிய நன்றி செய்யாதவங்களை தவிர வேற யாரையும் நாங்க இப்படி தண்டிப்போமா? நன்றி மறக்கிறவங்களை நாங்க இப்படித்தான் தண்டிப்போம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். பொதுவாக வெள்ளம் வந்தால், மழை பெய்தால் கனியுடைய டேஸ்ட் குறையும் என்றது எங்களுக்கு தெரியும். இங்கே அல்லாஹ் சொல்றான், எப்ப அவங்க நான் கொடுத்த அருள்களை அனுபவிச்சு கொண்டு எனக்கு நன்றி செலுத்துறத மறந்து வாழ்ந்தாங்களோ அப்ப நான் அவங்களுக்கு வெள்ளப்பிரளயத்தை அனுப்பி அந்த ரெண்டு தோட்டத்தை கசப்பும் புளியும் உள்ள தோட்டங்களாக கனிகளாக ஆக்கணும். வாயில வைக்கல கசப்பு, வாயில வைக்கல புளிப்பு, ஆனா முந்தி டேஸ்டா இருந்துச்சு, அப்படியே மாத்தி போட்டோம்னு அல்லாஹ் சொல்றான். இது எதை சொல்லு தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். உங்களுக்கு அல்லாஹ் இந்த துனியாவை எந்த அளவுக்கு விசாலமா தந்திருக்கிறானோ, எனக்கு அல்லாஹ் இந்த உலகத்தை எந்த அளவுக்கு விசாலமா தந்திருக்கிறானோ, நன்றி செலுத்தினால் அதை இன்னும் விசாலமாக்கி தருவான். இது அல்லாஹ் சொல்றான், ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நன்றி செலுத்தினால் டபுள் மடங்கு டிபல் மடங்கு பெருக்கி அதிகமா தருவேன். நன்றி மறந்தேண்டிவை நான் பிடிக்கிற ஸ்டைல் வித்தியாசமா இருக்கும் அல்லாஹ் தஆலா சொல்றான். நன்றி மறந்தால் நான் பிடிக்கிற முறை வித்தியாசமா இருக்கும் அல்லாஹ் சொல்றான். சுலைமான் நபியை பத்தி முன்னுக்கு சொல்லி இருப்பேன், சொன்னேன். அல்லாஹ் உலகத்தையே கொடுத்தான். ஆனா அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு தன்மை தெரியுமா? அர்ப்பணிப்பு தன்மை, அடிமை தன்மை, துவா கேட்கிற தன்மை, தன்னை அடிமை நினைக்கிற தன்மை. அல்லாஹ் இவ்வளோ பேருக்குள்ள என்ன சாய்ஸ் பண்ணி தந்தான்? அல்லாஹ் இவ்வளோ பேருக்குள்ள என்ன சாய்ஸ் பண்ணி ரப்பு எனக்கு தந்தான் அந்த உணர்வு சுலைமான் நபிக்கு இருந்துச்சு. அல்லாஹ் அதிகரிச்சு கொண்டே போனான். ஃபிரௌனுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். பாருங்க, காரூனுக்கு அல்லாஹ் கொடுத்தான். கொடுத்து அதை எடுக்கிற நேரம் கர்வம், திமிரு, மமத, ஆணவம், இருமாப்பு, நானிட தன்மை வந்துச்சு. அல்லாஹ் வேரோடு வேரடி மண்ணோட பிடுங்கி எறிந்தான். அல்லாஹ் கொடுக்கிறதும் அல்லாஹ், எடுக்கிறதும் அல்லாஹ். இது எனக்கு என்ன பணிவு இருக்கணும், தாழ்மை இருக்கணும். வெறுங்கையோடு வந்த எனக்கு அல்லாஹ் அணிவதற்கு துணி ஒரு துணியை தந்தான். எதிர்பார்க்காத எனக்கு அல்லாஹ் இந்த சிறப்புகளை தந்தான். கோடி பேர்ல என்ன சாய்ஸ் பண்ணி இதை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ்ன்ற உணர்வு இருக்குமா இருந்தால் அல்லாஹ் சொல்றான், நாங்க உன்னை இன்னும் உயர்த்தி கொண்டே போவோம். சுலைமான் நபிக்கு அல்லாஹ் கொடுத்து போட்டுட்டு எறும்பு பேசுறத காதால கேட்டு போட்டுட்டு எறும்பு பேசுறத காதில் எடுத்ததோட சொன்னது ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத் அல்லத்தி அன்அம்த அலைய வாலா வாலிது. யா அல்லாஹ், எனக்கும் என் பெற்றார்களுக்கு நீ செய்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளுணர்வு எனக்கு தாண்டு கேட்ட அல்லாஹ் பல மடங்கா பிறக்கி கொடுத்த. இன்றைய சிந்தனையா உண்ட பதிவு செய்யுங்க. வெறுங்கையோடு வந்த எங்களுக்கு அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில பொருளாதாரங்களை, பணபலங்களை, உடல் பலங்களை, ஆரோக்கிய பலங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் தந்திருப்பார். யாரையும் அல்லாஹ் என்ன அதாவது இல்லாம காக்கல, யாரையும் கை நீட்டாத அளவில் சுயமரியாதையோட வாழ வச்சான். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப என்ன தெரியுமா, நன்றி செலுத்துறதை அதிகரிங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், கடுகளவும் சொர்க்கத்துக்கு போக மாட்டார் என்று சந்தேகமே இல்லாதவர், சொர்க்கத்தை திறந்து எங்களை அழைத்து கொண்டு போவார். அப்படிப்பட்ட முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் ரெண்டு காலும் வீங்கி சுரந்து வெடிக்கிற அளவுக்கு நின்று வணங்கினார் என்று வரலாறு சொல்லுது, சுன்னா சொல்லுது. ஹத்தா ததஃபத்தர கதமா, ரெண்டு காலும் வீங்கி சுரந்து வெடிக்கிற அளவுக்கு நின்று வணங்கினார். சொர்க்கம் கடுகளும் சந்தேகம் இல்லாதவர். என்ன அல்லாஹ் கது கஃபரல்லாஹு லக் மா தகத்தம மின் தம்பி மாடு கேட்டாங்க. அப்பலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்க்கு நன்றி உள்ள அடியானாக நான் இருக்கப்படாதான்னு கேட்டாங்க. நீங்க நீங்க நான் நானும் தான் நீங்கள் தான். உண்ணுறோம் உண்ணுறோம் சாப்பிடுறோம் தானே. இந்த சாப்பாட்டை வெளியே மலசலமாக வெளியே அனுப்ப இயலாமக்கு போனால் அவன் பண்ற பாடு என்ன? என்ன கோடீஸ்வரனா இருக்கட்டுமே, மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், உண்ணுகின்ற பருகின்ற இந்த உணவை நீரை யூரினாக மலமாக வெளியேற்ற முடியாது என்று வந்தால் இதை விட பெரிய வேதனை உலகத்தில் ஒரு மனிதனுக்கு இல்லை. வைத்தியர் சொல்றார், உங்களோட யூரின் டொட்ஸ வெளியில எடுக்கிறண்டா என்ன ஒரு கோடி தேவைன்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும், உங்களோட யூரினை வெளியில் எடுக்கலாம். அன்பார்ந்த உறவுகளே, கடைசி நாட்கள் இருக்கிறோம். நாளை ஒரு நாள் மட்டும்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். உறவுகளே, அடுத்த வருஷம் இருப்போமா இல்லையா எங்களுக்கு தெரியா. அல்லாஹ் தந்திருக்கிற அருட்கொடைகளுக்கு நிறைய நன்றி செலுத்துங்க. அவனுக்கிட்ட மனமுருகி துவா கேளுங்க. செஞ்ச பாவங்களுக்கு பச்சாதாபப்படுங்க. நான் பல தடவை இதுக்கு முன்னர் சொல்லி இருக்கிறேன், மன்னிப்பு கேளுங்க. செய்த பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலைமையில் இந்த ரமலானை நாங்கள் வழி அனுப்புவோமா இருந்தால் மிகப்பெரிய அநியாயம் செய்கிறோம். இந்த நேரம் உங்களுக்குள்ள சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் மனமுருகி கண்ணீர் விட்டு அழுது அல்லாஹ் கிட்ட மன்றாடி செய்த பாவங்களை முன்னுக்கு கொண்டு வந்து ஒப்பு வச்சு அல்லாஹ் கிட்ட நெருங்குங்க. அல்லாஹு தாலா பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாகவும் அவனுடைய அருட்கொடைகளை விசாலமான அருட்கொடைகளை சுமந்தவர்களாகவும் இந்த பூமியில நன்றிமிக்க அடியார்களாகவும் அல்லாஹ் எங்களை வாழ வைக்கணுடைய பிரார்த்தனையோட அந்த இடத்துல Thawaasi Dawa சென்டர்னுடைய நிகழ்ச்சிகள், அதாவது யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாம் இருக்குது. அந்த பார் கோடு ஒன்று இருக்கிற அந்த கோடை நீங்கள் உங்களோட ஃபோனால்.